இங்கே இருக்கிற எல்லாரும் என் வாழ்க்கையில் எப்படி ஒரு பங்காக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்ல ஆசைப்படுறேன் நான் ஸ்டார்டிங் வித் சஞ்சய் அவர் பாலச்சந்தர் சாரோட சினிமாட்டோகிராஃபரோட ஆனால் லோகநாதரோட பையன் ஸோ நான் முதல்ல கன்னடத்துல ஆக்ட் பண்ணது அவரோட கேமரா முன்னாடியே தான் கன்னடம் தெரியாமல் நான் கஷ்டப்பட்டு அதற்கு பின்னால கன்னடத்துல நிறைய படங்கள்லாம் எனக்கு பேரும் புகழும் கிடைச்சதெல்லாம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு படத்தில் என்ன சகிச்சுக்கிட்ட என்ன சகிச்சிட்ட உங்கள் அப்பாவுக்கும் ஈரணி சர்மாவுக்கும் கேபி சாருக்கும் என்னோட நன்றி அடுத்தது இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்க அவங்கள பற்றி அப்புறம் சொல்கிறேன் பா விஜய் இந்த படத்தோடய ரைட்டர் நான் வழக்கமாக தெலுங்கு ஷூட்டிங் கன்னடா மலையாளம்லான்னு ஒரு நோட் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நோ எழுதுனேன் தமிழ் வந்த ஒரு தர்மம் வந்துடும் நம்ம தாய்மொழி இதுக்கு விட்டு கூட தேவையில்லை அப்படின்னு ஆனால் இவருடைய டைலாக தான் அதுல இருந்த உணர்ச்சிகள் அதுல இருந்த அந்த பரிமாணங்கள் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு ஏன்னா அவ்வளவு ஆழமா இருந்தது நடிக்கும்போதும் சரி படம் பார்க்கும்போதும் சரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரமாதமான டயலாக்ஸ் நான் இந்த தான் பார்த்தேன் ரொம்ப நான் ரொம்ப இத பத்தி சத்யராஜ் எனக்கு படம் பார்த்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு உங்ககிட்ட சொன்னுன்னுன்னு தெரியல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசிருந்தாரு அப்படி இருந்தது ஹாஸ்னி இப்படி இருந்ததுமா இப்படி இருந்ததுன்னு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு உங்க டைலாக் பத்தியும் அவர் அந்த அந்த பொண்ணு ரம்யா பத்தியும் ரொம்ப பேசிட்டு இருந்தாரு ஸோ அதனால உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்ல எங்க என்ஜிஓக்கு ஒரு ஆண்டம் இருக்கு அதை எழுதினது அவர் தான் ஒரே ஒரு தடவை கேட்டேன் எனக்கு எழுதி கொடுங்க நாம் ஃபவுண்டேஷனுக்கு ஒரு நாம் என்ற இடம் எண்ணம் தனிமரம் நாம் என்று உயர்வோம் அனைவரும் அதனால அவங்க எல்லாரையும் பற்றி பேசணும்னா நான் என்னை பற்றி பேச ஒரு பிரயோஜனமும் இல்லை கலா மாஸ்டர் வந்து என்ன ரஜினி சார் விஜயகாந்த் அண்ட் சத்யராஜோட ஆட வச்ச ஒரே டான்ஸ் மாஸ்டர் அது மட்டும் இல்லை அடுத்த ரோல் என்னன்னா நான் டைரக்ட் பண்ண படத்தில் இந்திராலா அவங்க தான் கொரியோகிராஃபர் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் ஒரு டான்ஸ் ட்ராமா பண்ணும்போது நான் அவங்க வந்து கேட்டேன் நான் அந்திரத்தில் தொங்கணும் அப்படின்னு கேட்டேன் எனக்கு அப்போ வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் ஐம்பத்தஞ்சு வயசுல நான் அந்தரத்துல தொங்க விட்டு என்னோட சேஃப்டி அது மட்டும் இல்ல அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணத்தை நான் சொல்லணும் சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த டான்ஸ் பண்ண அப்படிங்கிறப்ப பட்ஜெட் பெருசா இருக்காது அதனால அந்த நாங்க நாலு டான்சர்ஸ் போறதுக்கே பட்ஜெட் இருக்காது ஃபிளைட்ல அப்ப கலா சொல்லுவாங்க நான் இல்லாம நீங்க அந்த அந்தரத்துல தொங்க கூடாது அதனால பிளைட் டிக்கெட் நானே போட்டு வரேன் அப்படின்பாங்க அவ்வளவு பெரிய தாராளமான மனசு கலைஞர்களுக்கு இருக்கு அப்படிங்கறத வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் ஸோ கலா தேங்க்யூ ஸோ மச் அந்த மேலே தூங்கும் போது மற்ற டான்ஸஸ் கிளாசிக்கல் டான்ஸஸ் யார் குச்சிப்புடி பரதநாட்டியம் அவங்க மூவி ஆட்டம்லாம் இருப்பாங்க பட் இவங்க மேடம் தைரியமாக அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு என் உயிரை பார்த்துனா தலாக்கு நன்றி வைஜ்மேந்திரா சாருக்கும் சுரேஷ் கிருஷ்ணாக்கும் நான் பிற வரேன் சமுத்திர கனி சார் நீங்கள் வந்து பாலச்சந்திர சாரோட ஸ்கூல்லேருந்து வந்தவங்க நீங்கள் டைரெக்ஷன் சரி டெலிவிஷனில் நீங்கள் டைரக்ட் பண்ணதும் சரி அதெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப ரசித்து பார்த்துருக்கோம் இப்போ உங்களுடைய வளர்ச்சி ஒரு நடிகனாக பார்க்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா யோசிக்கிற நடிகர்கள் இருக்கும்போது அவங்கள பார்க்குறதே ஒரு சுகம்தான் நாங்கள் சொல்லுவோம் காட்வூட் ஹீரோஸ்னு கார்போர்ட் ஹீரோஸ் கிடையாது எல்லா பரிமாணமும் இருக்கிற ஒரு திங்கிங் ஆக்டராக நீங்கள் இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேவா சார் ஆசையில் உங்களோட சாங்ஸை மறக்கவே முடியாது என்னோட ப்ரொடக்ஷன் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு டைமென்ஷன் வந்து உங்களோட பாடல்கள்ல அந்த படத்தை இருந்தது ரொம்ப அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அது மட்டும் இல்ல அமிர்தவர்ஷினி அப்படிங்கிற கன்னட படத்துல அவரோட பாடல்களை கேட்கணும் அதுல நானும் ரமேஷ் அரவிந்தன் சரத்பாபு ஆக்ட் பண்ணோம் ஒரு ஒரு பாட்டும் மணியா இருக்கும் இப்போ நான் பெங்களூருக்கும் மேங்களூருக்கும் போனால் துந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பாட்டு அந்த நான் பாடுற பாட்டை அந்த பாட்டை கொடுத்தா உங்களுக்கு நன்றி இந்த படத்தில் அவங்களோட மியூசிக் அபாரம்னா ரொம்ப அபாரமாக இருக்குது அந்த சமுதிரக்கண்ணி சார் உங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஃபஸ்ட்டு டே என்கூட தான் அவருக்கு அவர் வந்து என்னை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை ஏன்னா நான் அவங்களோட ஃபேன் அந்த டயலாகை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த நடிக்கிற அந்த விதம் இருக்கு பாருங்கள் அதை ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா அவர் கிட்ட போய் ஒரு சின்ன ஸ்டூடெண்ட் மாதிரி சுரேஷ்கிருநாட்டு எடுத்துக்கிறாரு அண்ணே இதை இப்படி பண்ணிக்கலாமா அண்ணே அதை அப்படி பண்ணிக்கலாமா ரெண்டு ரொம்ப நாளாச்சு அதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி நடிக்கிறது எல்லாம் பார்த்து அண்ட் இந்த படத்துல நான் படம் பார்த்துக்கிறதுனால சொல்கிறேன் அதுல ரொம்ப ஒரு ஒன் டூ தேர்ட் பர்சன் ஓ அப்படியே ஆர்னி பிரசன்டா இருக்கிறது நீங்க தான் இந்த படத்துல ஆஹ் ப்ரொடியூசர் உங்களுக்கு நன்றி இவ்வளோ நல்ல படத்தை நீங்க வந்து தான் உங்களை பார்ப்போம் ரொம்ப எதுலேயுமே நீங்க வந்து டாமினேட் பண்ணவே இல்லை நீங்க இவ்வளவு நல்ல கதையை எடுத்து படமா எடுக்கணும் அப்படின்னு என்னுடைய நன்றி தலைவாசல் விஜய் வந்து என்னோட ரைட்டிங்ல ஆட் பண்ணிருக்காரு எங்களோட ப்ரொடக்ஷன்லயும் ஆட் பண்ணிருக்காரு இது என் பக்கத்துலயும் ஆட் பண்ணும்போது அந்த சுகம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம் ஒரு ஹாலிடே மாதிரி இருந்தது சம்டைம்ஸ் அதுதான் சந்தோஷம் இது வந்து பேட் ஹாலிடே நமக்கெல்லாம் இல்ல சோ ஒரு ஒரு சந்தோஷமாக இருந்தது அண்ட் ஜெயபிரகாஷ் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து உங்களோட ஒரு படத்தில் கூட பட் காம்பினேஷன் இல்லைனாலும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர் ஐ ஆல்வேஸ் ப்ரொடியூசரோட டென்ஷன்லாம் விட்டு சந்தோஷமாக கேமரா முன்னாடி இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கோங்க இவரோட படத்தெல்லாம் பார்க்கும்போது வெரி நைஸ் இந்த ஃபிலிமில் ரம்யா யூ ஆர் ஃபண்டாஸ்டிக் எவ்வளோ கஷ்டமான டைலாக் தான் விஜய் ரொம்ப அந்நியாயம் அவர்களுக்கு கொடுத்த டைலாக் எல்லாம் ரொம்ப ட்விஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் லென்தி டயலாக்ஸ் அப்புறம் சுரேஷ் ஒரே ஷாட்ல பண்ணலாம் பாட்டு பாடணும் தாளம் போடணும் மறைக்கணும் காலை தூக்கி வைக்கணும் என்னடா தப்பு கண்டுபிடிக்கலாம்னு வைத்தி வைத்தியா பார்த்துட்டே இருப்பாரு நானும் பார்ப்பேன் நேற்று வந்த சிறு பெண்ணே என் முன்னாடி கடிக்கிறாயாற மாதிரி இல்ல இல்ல சொல்றேன் அப்படிதான் அவங்களுக்கு தோணி இருக்கும் ஆனா ரொம்ப அமாயசமா அததான் சத்யராஜ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் நீங்கள் ஓகே வைஜ மஹேந்திரா ஓகே சமுதிரக்கணி ஓகே நான் ஓகே இந்த பொண்ணு என்ன போட்டு போட்டுக்கு அப்படின்னாரு அவ்வளோ நல்லா நடிக்கிறாங்க எவ்வளோ நாளாச்சு சுத்தமான தமிழ் பேசி ஸ்பஷ்டமான மொழி பேசி அந்த லாங்குவேஜில் ஒரு கமாண்டும் இருந்து நல்லா நடிக்கிற ஒரு தமிழ் பெண்ணை பார்த்து ரொம்ப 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 சந்தோஷம் ஆல் தி ஆல்சோ மை தேங்க்யூ நீங்களாம் இல்லைன்னா இந்த படம் நடந்தே இருக்காதுன்னு சொன்னாங்க உங்களுக்கு என்னுடைய நன்றி அண்ட் கமிங் டு சுரேஷ் கிருஷ்ணா ரொம்ப ஒரு ரொம்ப சுகமான அனுபவமாக இருந்தது அவர் கூட ஒர்க் பண்றது அவர் வந்து சிந்து பார்வையில் அஸ்டர் இருக்கு அப்போ இப்போ பாலச்சந்தர் கிட்ட நாங்கள் வாங்கி இருக்கிற எங்களை வந்து நல்லா கஷ்டத்தை வாங்குறதெல்லாம் பார்த்தார் அவரு ஆனால் எல்லாத்தையும் விட இன்னைக்கும் அந்த படம் வந்து பேசப்படுது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு பெருமையான விஷயமா இருக்கு அந்த படம் போடும்போது நாங்கள் வந்து உண்மையாக சின்சியராக அண்டு அவர் சொன்ன மாதிரி நேரத்துக்கு தவறாம வந்தோம் அதில் ஒரு விஷயம் நான் ஷேர் பிரேம் நசீர் வந்து அப்போ ஜூரியில சேர்மனாக இருந்தார் அதுல அவர் என்ன சொன்னார்னா ஒரு பர்டிகுலர் ஷாட்னா அந்த ஷாட்டுக்காக தான் நேஷனல் ஆர்ட் கொடுத்தோம் இன்னொன்னு அப்படின்னு கேட்டாரு எல்லா சார் டப்பிங்லாம் நான் தமிழ் பொண்ணு எப்படி டப்பிங் இருக்கும் இல்லைன்னு அந்த ஷாட்டு சுரேஷ்க்கு தெரியும் நான் ஊர்ல இல்லை பந்தனாங்கிற கன்னடா படத்துக்காக போயிட்டேன் ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்தேன் அப்போ எடுத்த ஷாட்டு அதுல பாதி நேரம் நம்ம பாதி தூக்கத்திலே இருந்தோம் அதுக்கு வந்து அவார்டு அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் போது நேஷனல் அவார்ட் அப்படிங்கிறது நிறைய பேரோட நினைக்கணும் சித்தப்பாவோட நெடுநாளைய நண்பர் அவர் நான் ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் கமல் அதாவது கமலோட ஹியூமருக்கு அதோட ஜாஸ்தி ஏதாவது பண்ண முடியும்னா இவர்தான் அவ்வளோ சேலஞ்சிங்காக இருக்கும் நான் என்னோட என்ன பசுமையான சின்ன வயசுல சொல்லக்கூடாது அதனால பசுமையான நாட்கள்ல வந்து அவங்க ரெண்டு பேரோட ஒரே ஆடல்ல பக்கத்துல இருந்து ரசிச்சிருக்கேன் ரொம்ப லாங் லாஸ்டிங் ஃப்ரெண்டு எத்தனை வருஷம் ரிலேஷன்ஷிப் நம்மளோடது நான் என்ன கேட்டாலும் செஞ்சுருக்காரு எப்போ கேட்டாலும் என்ன கேட்டாலும் வைஜ்யம் ஒன்லி திங் அப்படியே வந்து பாத்திரும் அது மட்டும் விட்டுறக்கூடாது அது ஃபஸ்ட்டு டென் ஸ்டேஜ் பண்றதுக்குள்ள என்ன நீ எப்ப கேட்டாலும் ஹைதராபாத் போயிருக்கேன் ஒழுங்கா சாரி கேசி ரெண்டு தடவை பார்த்திருக்கேன் ஒரு தடவை எங்க அப்பா அம்மாவோட பார்த்தேன் இன்னொரு தடவை மணியோட பார்த்தேன் அப்போ வந்து எனக்கு ஒன்னும் தெரியாது இதுல நம்மளோட பங்கு ஏதோ இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது எனக்கு டூ தௌசண்ட்ல நான் வந்து வைஜ்யம்க்கு நான் பிளே டைரக்ட் பண்ண போறேன் அவர்கிட்ட வந்து தைரியமா கேட்டேன் வெள்ளப்படி ஃபவுண்டேஷனுக்காக அவர் என்ன ப ஒரு பிளே நீங்களே டைரெக்ட் பண்ணணுன்னு எனக்கு பிளேயெல்லாம் எப்படி டைரெக்ட் பண்ணோம் எழுதுனோம் ஒன்றும் தெரியாது பட் அவர்கிட்ட கேட்ட உடனே ஒரு ஈகோ கிடையாது இது ஒரு ஜாம்பவான் இது மேடை உலக பொ பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு யோசிச்சு நான் நாளைக்கு சொல்கிறேன்னு கூட சொல்லலை அவர் பண்ணலாமா அப்படின்னாரு ஸோ ஒரு பிளே எழுதி அதில் வந்து சாருஹாசன் சுஹாசனியாக நீங்களும் மதுவந்தியை நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் மதுவந்தியும் ரிஹாஸ் பண்ணாங்க இவரும் ரிஹர்ஸ் பண்ணாரு பட் ரெண்டு பேருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் அவளை குறை சொல்லல பட் இவரோட சின்சியாரிட்டி வாஸ் அமேசிங் அமேசிங்னா அமேசிங் ஃபுல் அதுவும் இங்கிலீஷ்ல வரேன் நீ சார் உனக்கு ஒன்று தெரியுமாண்ணா நான் இத்தனை வருஷத்துல இங்கிலீஷ்ல டிராமாவே ஆக்கினது இல்லை அப்படின்னாரு தமிழ்ல தான் பண்ணியிருக்கேன்னா இங்கிலீஷ்ல அப்படின்னா எனக்கே ஆச்சரியமா இருந்தது இங்கிலீஷ் பிளேல பண்ணலையா மெட்ராஸ் பிளேயர்ஸ்ல நீங்க ஆக்ட் பண்ணலையா வேற தியேட்டர் ஆக்ட் பண்ணலையா இங்கிலீஷ்ல பண்ணவே இல்லையான்னா இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆனால் ரொம்ப அநாயசமாக ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் அப்பாவையும் ஞாபகப்படுத்திக்கிட்டு அவர் எப்படி பேசுவார் இவ்வளோ ஃபாஸ்டாலாம் நான் பேசக்கூடாது ஸ்லோவாக சொல்லணும் ஜோக்கு ஜோக்கு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிதான் அவங்க அப்பா சொல்லுவாருன்னு உள் வாங்கி அவரு அது நாங்கள் வந்து வித் ஸ்க்ரீன் அண்ட் சினிமாவையும் ட்ராமாவையும் கம்பைன் பண்ணி பண்ணோம் ரொம்ப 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 அழகாக பண்ணி கொடுத்ததுக்கு நான் இவ்வளோ நாள் நன்றி சொல்லிருக்கேன்னு தெரில இந்த மேடையில் நான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் ஒரு கலைஞனோட அந்த சின்சியாரிட்டியை பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது ஸோ அப்படிப்பட்ட விஜய்யம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பார்க் ஹாய்டில் அப்போ தான் வந்து தெலுங்கு டைலாக் படிச்சுட்டு இருக்கேன் அடுத்த நாள் காலையில் ஜட்ஜி வண்டி திரு பெருசாக பேசணும் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்தது அப்போ சொன்னார் ஹாசனி குயிக்காக முடிச்சிடுறேன் ஏன்னா நீ பிஸியாக இருப்பேன் நினைக்கிறேன் ஷாரு கேசியை வந்து நாங்கள் படமாக எடுக்க போகிறோம் சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணுறாரு அந்த பாக்யம்ன்ற ஒய்ஃப் கேரக்டராக நீ நடிக்கணும் அப்படின்னாரு எனக்கு ஒரு நிமிஷம் அதுல ஃபுல்லா அங்கங்கேனாதே எங்கும் வியாபித்திருந்தது இவர்தானே மத்த மற்ற கேரக்டர்லாம் எனக்கு ஒண்ணும் ஞாபகமே வரலையே இது எந்த கேரக்டர் போட சொல்றாருன்னு எனக்கு தெரியல ஆனா அவர் கேட்ட உடனே நான் வந்து சரின்னு தான் சொன்னேன் ஏன்னா எனக்கு நோ சொல்லாத வைசியமுக்கு நான் எப்படி யோசிக்கிறேன்னு சொல்லலாம் அது எப்படி வந்து அது வந்து தர்மமே இல்லை அதனால நான் வந்து சரின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் சுரேஷ் கிருஷ்ணா தான் அப்படி ஒரு கேரக்டர் இருக்கா எனக்கு மறந்தே போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன் ஏன்னா அவ்வளவு டொமினேட்டிங் த என்டயர் ஸ்டே பா இந்த சினிமாவில அது வராத அவ்வளோதான் அந்த லித்னோவன் கொடுப்பாரு கிடைக்கும் ஸ்டேஜ் லைஃப் பென்டாஸ்டிக் ஒரு அஞ்சாறு பாட்டு இருக்கும்ல சுதா அதுல அந்த கரெக்ட் டைமிங் நம்மலாம் ஆஃபீஸ்ல ஆஹ் இந்த மிஸ் பண்ணுவாரு அந்த மிஸ் பண்ணுவாரு பாபா கரெக்ட் அந்த ஆலா பண்ணியும் சரி ஸ்ரமும் சரி பியூட்டிஃபுல்லா பண்ணுவாரு ஸோ அவர்தான் எனக்கு வந்து லைக் டொமினேட்டிங் அண்ட் இவர் அம்னி பிரசென்ட்

என்ன எக்ஸ்பிரஷன் தலைவாசல் விஜய் சொன்ன மாதிரி இவங்களை சரியில்லைன்னு சொன்ன மாதிரி உன் கண்ணுல எக்ஸ்பிரஷனே இல்லைன்னு அந்த வஞ்ச புகழ்ச்சியும் இல்ல இல்ல அது இடைச்சி வஞ்ச இடைச்சி அந்த வஞ்ச இகழ்ச்சிக்கு சந்தோஷம் இருந்தது ஏன்னா இப்பெல்லாம் இந்த ஃபேன் சொல்லிட்டு இருக்காங்க அது ஆக்சுவலி நடக்குது நான் ஷூட்டிங்கில் ஃபர்ஸ்ட்டு வந்தோடனே நான் உங்களோட பெரிய ஃபேன் நடன டேரக்டர் சொன்னால் அப்போவே நான் கீழ விழுந்தேன் ஐயோ போச்சு இங்கே இந்த படத்தில் வந்து நமக்கு சேலஞ்சிங்காக ஒன்றும் இருக்கிறது இல்லை உங்களோட அந்த படம் பார்த்தேன் இந்த படம் பார்த்தேன் நிச்சயமாக நீ என் படத்தில் இருக்கணும் அப்போ கேரக்டருக்கு நான் தெரியலையா நீ ஒரு ஃபேன் தானா அவ்வளோதானா அப்படிங்கலாம் தோணும் பட் ஒரு டேரக்டர் வந்து என்கிட்ட என்ன நடிகிற நீ கண்ண எக்ஸ்பிரஷனே இல்லைன்னொன்னே அன்னைக்கு வந்து எனக்கு வந்து ரெண்டாவது நேஷனல் அவார்டு கிடைச்சிது ஸோ சுரேஷ் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் அவர் கூட இந்த படம் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படத்தில் வந்து வைத்தியம் தான் ஃபுல்லாக அங்கங்கே நாதபடி வியாபிச்சிருக்காரு நாங்கள்லாம் அப்படி ஷேடாவில் இருக்கோம் அவ்வளோதான் பிகாஸ் அவரோட பவர்ஃபுல் பர்ஃபார்மென்ஸ் பட் அவருக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டு தான் நாங்கள் எல்லாருமே இருந்திருக்கோம்னு நினைக்கிறேன் விஜயும் சரி சமுதர் சாரும் சரி அண்ட் சத்யராஜ் சொல்லணும் ஹீ இஸ் ஃபேன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கெட்டப்பே வந்து ரொம்ப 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 பிடிச்சிது அதுதான் அண்மையான கலைஞன் ஒரு கேரக்டரை எடுத்துக்கிட்டு அதுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இப்போ இன்ஃபேக்ட் சுரேஷ் கேட்டார் ஏதாவது ஒரு மேக்கப் பர்சனை சொல்லி எனக்கு ஒரு அந்த பர்டிகுலர் லுக்குக்கான எக்யூப்மெண்ட்லாம் வேணும்னு ஸோ ஹேப்பி டு சி ஹிஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது திஸ் ஃபிலிம் ஷுட் ரியலி டூ வெல் பிகாஸ் இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிக்க வச்ச படம் ஒரு தத்துவம் இருக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஃபிலாசபி இருக்கு ஒரு மீனிங் இருக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் திரும்பி நமக்கு ஒரு கோப்பை கொடுத்த ஒரு ஃபிலிமா எனக்கு இருந்தது இதே எஃபெக்ட் வந்து பீப்புள்க்கு இருக்கணும் ஜென்ஜி அந்த மிலேனியம் கிட்ஸு நைன்டிஸ் கிட்ஸு எயிட்டிஸ் கிட்ஸ் எங்களை மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கணும் இந்த படத்தை ஐ ஹோப் திஸ் ஃபிலிம் இஸ் அ ஹியூஜ் ஹூஜ் சக்ஸஸ் ஃபார் ஆல் த சின்சியரிட்டி ஆஃப் ஆல் தீஸ் பீப்பிள் விஷிங் த வெரி பெஸ்ட் அண்ட் தேங்க்யூ என்ன இது ஒரு பாகமாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி